லைனிங் துணியில் ப்ளவுஸ் கை வச்சு தைச்ச பிறகு திருப்பி பார்த்தா ரெண்டு கையும் ரைட் சைடு வர மாதிரியே நான் வந்து தைச்சிட்டேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து பார்டர் வர மாதிரி இருந்தது. அதை பிரித்து எடுத்து திருப்ப நம்ம எப்படி நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணி லெஃப்ட் சைடு ரைட் சைடு கையாக நம்ம வந்து மாற்றுறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ளவுஸோட பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டும் நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்பவுமே கை தான் மட்டும்தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து கை வந்து லைனிங் துணி வச்சு நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இதை திருப்பி காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவ் இருக்குது. ஆனால் திருப்பி பார்க்கும்போது நமக்கு ஒரே ஸ்லீவ் இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லீவ் இருக்குது. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி வச்சு நான் வந்து தையல் போட்டுட்டேன். இப்போது தனித்தனியாக வச்சு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். அதாவது ரைட் சைடு மட்டுமே ரெண்டு கையும் நமக்கு வர மாதிரி வச்சு தையல் போட்டுட்டேன். போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை நம்ம இப்போ லெஃப்ட் சைடு கைக்கு வந்து ஒரு கை நம்ம வந்து மாற்றணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டும் சேம் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய கையை ரைட் சைடுக்கு மாற்றணும்னா நம்ம வந்து கவர் தட்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருப்போம். அந்த கவர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேம் பார்டரும் நமக்கு வந்து மாறக்கூடாது. இந்த தவறு எப்படி நடந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரைப்பகுதி ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருந்தது. அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணும்போது தவறுதலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வச்சு நான் வந்து தையல் போட்டுட்டேன். கவர் தட்டு பாருங்கள், ஆப்போசிட்டில் நமக்கு வந்து வருது. அதாவது இதை நம்ம வந்து மாற்றணும். மாற்றி வைக்கும்போது ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வருது. அதனால் ரைட் சைடு கையில் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கிறதுனால ரைட் சைடு கையை வந்து நம்ம வந்து ஒன்று நல்லா இருக்கிறத விட்டுடலாம். இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்டர் கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. அதை வந்து லெஃப்ட் சைடு வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஆப்போசிட்டில் நமக்கு வந்து மாட்டும்போது இந்த கவர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வரணும், இதில் கீழே இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே வர மாதிரி நம்ம வந்து இப்போ மாற்ற போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த கைப்பகுதியை வந்து நம்ம வந்து பிரித்து எடுக்கணும். தனியாக வந்து பிரித்து எடுக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா 3 தையல் போட்டிருக்கிறோம். மேலே 2 தையல், உள்பக்கம் ஒரு தையல் போட்டிருக்கேன். இந்த 3 தையலும் நம்ம வந்து பிரிக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பிகினர்ஸுக்கு இந்த ப்ராப்ளம் நிறைய வரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தவறுதலாக வந்து ஒரே சைடு வந்து லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாற்றி வந்து தைச்சிருவோம் ஒரே பக்கம் வர மாதிரி இந்த கவர் தட்டு எடுக்கும்போது. இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸுக்குன்னு கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டைலர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் கவனக்குறைவுகளானால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மாற்றி வந்து தைச்சிருவோம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். பிரித்து எடுத்து திருப்பவும் நமக்கு லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வந்து நம்மளால் வந்து ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து மாற்ற முடியும். இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இது வீடியோவுக்காக நான் வந்து இந்த மாதிரி எடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிக்கிறத கூட நான் வந்து காட்டுறேன். அது போடக்கூடிய தையல் கூட வந்து பார்த்திங்கன்னா பிரித்து தான் நான் வந்து எடுக்கிறேன்.
பிரித்து எடுத்துட்டு எப்படி நம்ம வந்து இந்த துணியை வந்து நம்ம எப்படி லெஃப்ட் சைடுக்கு வந்து கொண்டு வரோம், அந்த பார்டர்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கையினுடைய ஃபினிஷிங் வந்து எப்படி வருது அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி தவறுதலாக செஞ்சாலும் ஜாயிண்ட்டு போட்டாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டோம். கீழ்ப்பக்கம் அந்த பார்டர் கரை பார்த்திங்கன்னா ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம். இந்த கரை மட்டும் வந்து இழுத்து பிடிக்காமல் இருந்திருந்தால் அப்படியே மடித்து நம்ம வந்து மேல் பக்கம் வந்து தையல் போட்டிருப்போம், இந்த ப்ராப்ளம் வந்து வந்திருக்காது. அதில் வந்து நம்ம வந்து கவனத்தை செலுத்துனதுனால அந்த கையை வந்து மாற்றி தையல் போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரைட் சைடு கை, இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கை வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் துணி ஜாயிண்ட் வராது, ஏன்னா நம்ம அப்படியே வந்து திருப்பிக்கலாம். இப்போது நம்ம ரைட் சைடு இருக்கக்கூடிய கையை கட் பண்ண கையை அப்படியே மேல் பக்கம் வைக்கும்போது அந்த கவர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கேப் விழும். அந்த கேப் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக, அதாவது ஸ்லீவோட பேக் சைடுக்கு போகிற மாதிரியும் கவர் தட்டு வர பக்கம் நமக்கு வந்து ஜாயிண்ட் வர மாதிரியும் வரும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நவுத்துறோம். அப்படி நவுத்தும் போது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் துணி வெளியே போகும், ஒரு 1.5 இன்ச்சுக்கு வெளியே போகும், ஒரு பக்கம் 1.5 இன்ச்சுக்கு துணி வந்து பத்தாமல் போகும். இதை வந்து அப்படியே திருப்பி நான் வந்து உள்பக்கம் வந்து தையல் போடுறேன். ஏன்னா மேல் பக்கம் வச்சு தைக்க முடியாது, அந்த பார்டர் வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி இருக்கிறதுனால உள்பக்கம் தையல் போட்டு அப்படியே நம்ம வந்து திருப்பணும். அதனால் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் ஓரம் நான் வந்து தையல் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து கம்மியாக இருக்குது. அந்த ஃப்ரண்ட்டு வந்து அந்த கவர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணது ப்ளவுஸ் துணியில் கட் பண்ணதை ஸ்லீவோட பேக் சைடு அந்த ரவுண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போய் கரெக்டாக வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுருணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து திருப்பலாம். ஒரு பக்கம் நவுத்தும் போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து வரும். அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் வரும். இப்போது கீழ்ப்பக்கம் ஓரம் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் கை ரவுண்டு இப்போ நமக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து திரும்பிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் கவர் தட்டு வந்து தனியாக வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதாவது ப்ளவுஸ் துணியில் கவர் தட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். இப்போ கீழ்ப்பக்கம் ஓரம் நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்காக நம்ம வந்து அதாவது இந்த அளவுக்கு பொறுமையாக வந்து காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் நம்ம வந்து வீடியோவை வந்து போட முடியும். ஆனால் பிகினர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காக பொறுமையாக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். கீழ்ப்பக்கம் ஓரம் வந்து பார்த்திங்கன்னா தையல் ஃபினிஷிங் தையல் வந்து போடலாம். அந்த கரைப்பகுதி டேமேஜ் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் தையல் வந்து நம்ம வந்து மேல் பக்கம் போடுற மாதிரி வருது. இப்போது கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேல் பக்கம் ஓரம் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அந்த ரவுண்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேல் பக்கம் ரவுண்டில் இருந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டு நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு தான் வர மாதிரி இருக்குது. நீங்கள் கை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து கட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் கவர் தட்டு அதிகமாக எடுப்பீங்க, கம்மியாக எடுப்பீங்க.
கம்மியாக எடுக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட்டு கம்மியாக வரும். அதிகமாக கவர் தட்டு வந்து கட் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட்டு கொஞ்சம் சேர்ந்து வரும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு வருதுன்னா ஒரு சிலர் 2 இன்ச்சு வரைக்கும் கூட வரும். அந்த மாதிரி வரும்போது இந்த கையினுடைய பார்டர் எப்படி நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நெய்ஸ் கிளாத்து, அதாவது தைக்கிறதுக்கே ரொம்ப சிரமமான ஒரு ப்ளவுஸ் துணியில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கிளாத் வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த சேரீயில் கட் பண்ணுற துணிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொல கொலன்னு நமக்கு வந்து தையல் போடக்கூடிய அளவுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த துணி வந்து கைக்கு கிடைக்கல. எப்படி இழுத்தாலும் நமக்கு வந்து ஜஸ்டன் ஆகுது. அந்த மாதிரி கிளாத் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறது. அதாவது நேர் பீஸே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பீஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கிராஸில் இழுத்தாலும் ஜங்கும், நேரில் இழுத்தாலும் ஜங்கும், குறுக்கில் இழுத்தாலும் ஜங்கும். அந்த மாதிரி கிளாத் தான் இப்போ நம்ம வந்து தைச்சி காட்டுறது. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த பார்டர் அந்த அளவுக்கு வந்து சிங்க் ஆனதுக்கு காரணம். இப்போது ஒரு பக்கம் நமக்கு வந்து கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததை கட் பண்ணி எடுத்துட்டோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயிண்ட்டு போடுற மாதிரி வருது. இப்போ இந்த ஜாயிண்ட்டு எப்படி போடுறோம் அப்படின்றதையும் நான் வந்து காட்டுறேன். அதாவது கைக்கு இருக்கக்கூடிய அந்த பார்ட்ரு ஜாயிண்ட்டையும் அந்த பார்ட்ரு எப்படி இருக்குதோ அதேமாதிரி நம்ம வந்து அந்த டிசைனையும் செட் பண்ணி நம்ம வந்து தைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு பீஸ் பார்ட்ரு வந்து நம்ம ரெண்டு கைக்கும் போக எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த பார்ட்ரை அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த பூ டிசைனுக்கு அப்படியே மேட்சிங் ஆகிற மாதிரி கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணால் வர மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஜாயிண்ட்டு, அதாவது நம்ம பார்ட்ரு மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது அது பார்ட்ரு தனியாக கட் பண்ணுற மாதிரி வந்தது. இப்போ இதுக்கு ஒரு ஜாயிண்ட்டு போட்டு நம்ம வந்து இதில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அந்த பூ டிசைன், அந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய பூ டிசைனும் கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து வச்சு தையல் வந்து போடலாம். ஃபஸ்ட்டு தோராயமாக போடலாம். ஏன்னா கட் பண்ணும்போது நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் இதேமாதிரி செய்யணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம செஞ்ச தப்பு சரியாக செய்யணும்னா இப்படி தான் நம்ம வந்து சரி பண்ணணும். ஏன்னா நம்மளை நம்பி கொடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தா கரெக்டாக நம்ம வந்து செஞ்சு தரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது அந்த பார்டர் டிசைன் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக மேட்சிங் ஆகுது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து தையல் போடுற மாதிரி இருக்குது. இன்னொரு தையல் வந்து நம்ம வந்து போடலாம். உள் பக்கம் டபுள் தையல் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த கரைப்பகுதியை அப்படியே மடித்து நம்ம ஏற்கனவே ஸ்லீவில் வந்து எப்படி இருக்குதோ அதேமாதிரி நம்ம வந்து மடிச்சு வந்து தையல் போட போகிறோம். அந்த பார்டர் டிசைன் பாருங்கள், ரெண்டும் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இப்போது இந்த மேல் பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டுட்டு டபுள் தையல் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அந்த ஜாயிண்ட்டு மேலே தேவைன்னா ஒரு தையல் வந்து போடலாம். அதாவது ரொம்ப ஸ்டிப்பாக இருக்குன்னா மேல் பக்கம் தையல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா துணி கிளாத்தே வந்து ரொம்ப நெய்ஸாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இதுக்கு தையல் போட்டால் மட்டும்தான் நிற்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் வந்து உருகிட்டு வந்துடும்.
காட்டன் கிளாத்தாக இருந்தாவோ இல்லை ஸ்டிப்பாக இருந்தாவோ அந்த இடத்துல தையல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. உள்பக்கம் டபுள் தையல் போட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஜாயிண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கை ஜாயிண்ட் கூட ரொம்ப கிட்ட பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்கக்கூடிய கையை லெஃப்ட் சைடுக்கு வந்து நம்ம வந்து மாற்றிட்டோம். ஒரு சின்ன ஜாயிண்ட்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுக்கு தான் போட்டிருக்கிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்து, அதாவது ஸ்லீவோட எக்ஸ்ட்ரா நம்ம 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்டு கட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சு ஒரு 3/4 இன்ச்சுக்கு அடிக்கையில் மட்டும் நமக்கு வந்து தெரியும். இப்போ இந்த மாதிரி வைக்கும்போது அந்த கவர் தட்டில் மட்டும் லேசாக கொஞ்சம் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கவர் தட்டு கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணதுனால அந்த துணி கொஞ்சம் பத்தலை, ப்ளவுஸ் துணி கொஞ்சம் பத்தலை. அதனால் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே அந்த ரவுண்டு மட்டும் மேலே ஏற்றி கட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர் தட்டு கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணலாம். இந்த 1/4 இன்ச்செல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் நமக்கு வந்து வராது. நம்ம கையினுடைய இறக்கம் நமக்கு குறையாது. அந்த அக்குள் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணி எடுக்கிறோம் அந்த ரவுண்ட் ஷேப் மட்டும், அவ்வளோதான். இப்போது நமக்கு லெஃப்ட் சைடு வந்து நம்ம வந்து மாற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட் சைடு இருக்கிறது லெஃப்ட் சைடு வந்து மாற்றிட்டோம். இப்போ அந்த 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட் பண்ண இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம வந்து இந்த ஸ்லீவில் நம்ம வந்து கரெக்டாக வச்சு பார்த்து நம்ம வந்து கட் பண்ணோம். ரெண்டு கையும் வந்து ஒன்றா நம்ம வந்து வச்சு பார்க்கும்போது இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நமக்கு வந்து வருது. இப்போது அதில் நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ண இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து இந்த ஸ்லீவில் நம்ம வச்சு பார்த்து எங்கே ஆல்ட்ரு பண்ணணுமோ அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம தவறுதலாக தைச்ச அந்த ஸ்லீவை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கூட நம்மளால் வந்து தைக்க முடியும். இது சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இந்த பார்டர் சேரீ ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ரைட் சைடு கரெக்டாக வச்சுக்கோங்க. லெஃப்ட் சைடு வந்து நம்ம ஜாயிண்ட் வந்து முன்னாடி தான் வரும். நீங்கள் லெஃப்ட் சைடு ரைட் சைடு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணும்போது ஜாயிண்ட் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் தான் நமக்கு வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். பேக்கில் வந்து ஜாயிண்ட் போட முடியாது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து ஜாயிண்ட் போட்ட பிறகு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய ஸ்லீவினுடைய அளவு வச்சு நான் வந்து மார்க் பண்ணியும் காட்டுறேன். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து வெளியே தெரியும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து கையை வந்து மடித்து போட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல் கை அடிக்கை ரெண்டுமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த தையல் போடுறதுக்கு வெளியே தான் பார்த்திங்கன்னா மேல் பக்கம் அந்த ஜாயிண்ட் இருக்குது. கீழே அடிக்கையில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் நமக்கு வந்து வருது. அதாவது மாதிரி வந்து நம்ம தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு அல்லது ஒரு 1/2 இன்ச்சுக்கு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கையில் நமக்கு வந்து அந்த ஜாயிண்ட் வந்து தெரியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கையை நல்லா மேல் பக்கம் தூக்கினா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். இல்லை எக்ஸ்ட்ரா தையல் வந்து அவங்களுக்கு வந்து கை சுற்றளவு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தையலை பிரித்து விட்டால் மட்டும்தான் அந்த ரெண்டாவது தையல் பிரிக்கும் போது அந்த தையல் லேசாக தெரியும். மூணாவது தையல் பிரித்தாங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு நீட்டாகவே வந்து தெரியும். அவ்வளோதான் நமக்கு வந்து இந்த கை வந்து ஜாயின் பண்ணும்போது ஜாயிண்ட் வந்து வெளியே தெரியும். ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி தவறை வந்து எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.